கல்லாமை. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாட சோர்வுபடும். குறளெனும் வாயிறை வாழ்த்து திருவள்ளுவரெனும் தேவர். விளக்கம்: கற்க வேண்டியதை அரைகுறையாக கற்று யான் அறிவுடையேன் என தன்னைத்தானே மதிக்கும் மதிப்பு அவர் முழுமையாக கற்றவர் முன் சென்று பேசும்போதே அவர் கொட்டம் கெட்டு ஒழியும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அரைகுறையும் முழுமையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் அறவேக்காடு பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு முனையில் வளைந்த கூரிய வாள், அது உமது காதை வளைத்துக் கொண்டிருக்கும். மறுமுனை எனது கரம் இருக்கும். போட்டியில் நீர் தோல்வியுற்றால் எட்டிய தூரம் அது காதை எனது வாள் அறுக்கும். தாங்கள் தோல்வியுற்றால்? <laughs> போட்டி என்றால் நிபந்தனை பொது அல்லவா? என் தோல்விக்கு இதுவரை அவசியமே ஏற்பட்டதில்லை. அப்படி என்றால் விவாதிக்காமலேயே வருவோர் காதை தாங்கள் அறுத்து விடலாமே. சரி, இப்போது உமது எண்ணம் என்ன சொல்லும்? நீதி வேண்டுமானால் உமது காதையும் ஒரு சுரடு வளைத்திருக்க மறுமுனை எனது கரம் இருக்க வேண்டும். முதலில் எனது ஆசுகவிக்கு நீர் பொருள் கூற வேண்டும். கூறிவிட்டால் பின்னர் ஏகதத்த சக்கராயம் பாடுவேன். அதற்கும் பதில் கூறிவிட்டால் மற்றொன்று. இப்படியே எல்லையின்றி போகும் உங்கள் முயற்சி அல்லவா? ஆமா. வெற்றி முடிவெடுக்க என் வழி அதைவிட சுருக்கமானது. நான் அந்தாதி ஒன்று பாடுவேன். அதற்கு தாங்கள் பொருள் கூறிவிட்டாலே போதும். நான் தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன். முடியாவிட்டால் தாங்களும் தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதுவும் சரி, அப்படியாக.
திதத்தத்தித்தாதை தாததுத்தித்தத்திதா திதத்தத்தித்ததி தித்தி தத்.